உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
Group two, two A முதன்மை எழுத்து தேர்வுகளுக்கான மாற்றியமைக்கப்பட்ட புதிய பாடத்திட்டத்தை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ளது. தமிழக அரசு துறைகளில் உள்ள துணை கண்காணிப்பாளர், துணை ஆட்சியர், கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர், வணிக வரி உதவி ஆணையர், நில நிர்வாகத்தின் துணை தாசில்தார் உள்ளிட்ட பதவிகளை நிரப்ப TNPSC தேர்வாணையத்தால் தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகின்றது. Group one, group two, group four தேர்வு நடைபெறும் தேதிகள் குறித்த அட்டவணையை TNPSC கடந்த ஏப்ரல் மாதம் வெளியிட்டது. அதன்படி குரூப் ஃபோர் தேர்வுகள் ஜூன் ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ளன. குரூப் ஒன் தேர்வு ஜூலை பதிமூன்றாம் தேதியும் குரூப் டூ, டூ ஏ தேர்வுகள் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதியும் நடைபெறவுள்ளன. இந்த நிலையில் group two, group two A முதன்மை எழுத்து தேர்வுகளுக்கான மாற்றியமைக்கப்பட்ட புதிய பாடத்திட்டத்தை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ளது. W W W dot T N P S C dot G O V dot in என்ற இணையதள பக்கத்தில் புதிய பாடத்திட்டம் குறித்து அறிந்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.